Seven அதாவது ஏழு. ஏழை பற்றி சிலவற்றை நான் சொல்லப்போகிறேன். முதலில் வாரத்திற்கு ஏழு நாட்கள். அந்த ஏழு நாட்களை எப்படி வகைப்படுத்தினார்கள் என்றால், சூரியனும் சந்திரனும் அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த கோள்களைத்தான் ஏழாக அவர்கள் சொன்னார்கள். அதற்கு அப்பாலும் இருக்கிறது கோள்கள், ஆனால் அதை ஏழுடன் நிறுத்திவிட்டார்கள். ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. ஞாயிறு என்றாலே சூரியன், சனி என்றாலே சனி கிரகம். இது முதல் ஏழுக்கான விளக்கம். இரண்டாவது, ஏழை கடவுள்கள், கடல்கள் என்று சொல்வார்கள். ஏழு கடல்கள் இந்த பூமியிலே இருப்பதாக சொல்வார்கள். அந்த ஏழு கடல்கள் என்ன என்ன என்றால், பசிபிக் பெருங்கடல், அரபிக்கடல், வங்காள விரிகுடா கடல், ஆர்க்டிக் கடல், அண்டார்டிக் கடல், மற்றும் இரண்டு கடல்களை கடல் சேர்த்து ஏழு என்று சொல்வார்கள். ஔவையார் கூட அவருடைய பாடலில் ஏழு கடலாக ஏழு கடலை துளைத்து என்று ஒரு வரிகள் வரும். அடுத்தபடியாக ஏழு பிறவிகள். ஏழு பிறவிகள் என்ன என்ன என்று சற்று முன் படித்தேன்.
அந்த மாணிக்கவாசகர் எதையெல்லாம் குறிப்பிடுகிறார் என்றால், தாவரம், தாவரங்கள் என்றால் இந்த செடிகள், மரத்திலே மண்ணிலே முளைக்கக்கூடிய அந்த செடிகள்தான், மரங்கள்தான் தாவரங்கள். அடுத்தபடியாக கடல்வாழ் பிராணிகள், மீன், சுறா மீன் என்று பல வகையான நீர் இனங்கள் இருக்கிறது. அடுத்தபடியாக நீரிலும் நிலத்திலும் வாழக்கூடிய ஊர்வன என்பதுதான். பாம்பு, பல்லி போன்ற விலங்குகள்தான் அந்த ஊர்வன. அடுத்தபடியாக பறப்பன, பூமியிலிருந்து வானத்தில் பறந்து சென்று இரை தேடி அல்லது மரத்திலே தங்கி திரும்பி தரைக்கே வந்து உலாத்துகிற அந்த இனங்கள் பறவை இனங்கள்தான். அடுத்தபடியாக கடல்வாழ் விலங்குகள் அல்ல, காட்டில் வாழும் விலங்குகள், சிங்கம், புலி, சிறுத்தை, கரடி போன்றவை. அதில் குரங்கும் அடங்கும். அடுத்தபடியாக குரங்கிலிருந்து வந்த மனிதன், சிந்திக்கத் தெரிந்த அறிவுள்ள பகுத்தறிவுள்ள மனிதன், ஏழாம் அறிவும் அவனுக்கு இருப்பதாக சொல்வார்கள். அந்த ஏழாம் அறிவுதான் பகுத்தறிவு என்பது. ஞானம், ஞானம் அடைந்தவர்கள் அந்த ஏழாம் அறிவை பயன்படுத்தி ஞானியானார்கள் என்பது சொல்வது வழக்கம். இப்படித்தான் ஒரு மனிதன் ஏழு பிறவிகள் எடுத்துள்ளான் என்று சொல்வது வழக்கம். மாணிக்கவாசகர் சொன்னிய சொல்லியதில் சற்று வித்தியாசமாக இருப்பது தாவர இனங்கள், தாவரங்கள்.
இந்த பரிணாம கொள்கையை பார்க்கும் பொழுது முதலில் தோன்றிய உயிரினங்கள் கடலில் வாழக்கூடிய உயிரினங்கள்தான். அதன் கடைசியாக வருவதுதான் மனித குரங்கிலிருந்து வந்த மனிதன். தசாவதாரம் என்று சொல்வார்கள். அங்கே சற்று வித்தியாசம், பத்து அவதாரம் எடுத்ததாக சொல்வார்கள். அதாவது குரங்கிலிருந்து மனிதன் வந்தது போல மற்ற உயிரினங்களிலிருந்து ஒவ்வொன் படிப்படியாக பரிணமித்து கடைசியாக வந்ததுதான் மனித இனம் என்று சொல்வது. இதில் முரண்பாடாக இருப்பது தாவரம், தாவர இனங்கள்தான். ஏனென்றால் தாவர இனங்கள் முதலில் வரவில்லை. பூமியிலிருந்து தோன்றிய உயிரினங்கள் கடலில்தான் முதலில். இந்த பூமி சூரியனிடம் இருந்து பிரிந்து வந்த ஒரு கோள்தான் இந்த பூமி. அதனுடன் துணையாக வந்தது சந்திரன். இந்த பூமி தோன்றிய பொழுது அங்கே எதுவுமே இல்லை. ஆனால் கடல் மட்டும் இருந்தது, தாவரங்கள் இல்லை. எப்படி பாலைவனத்தில் எந்த தாவரங்களும் இல்லையோ அது போலவே சந்திரனிலும் எந்த உயிரினமும் இல்லை. எல்லா உயிரினங்களும் தேவைப்படுவது நிலம், நீர், காற்று. இது மூன்றும் தான் முக்கியமாக அவசியப்படுகிறது. எனவே ஏழு ஜென்மங்கள் அல்லது ஏழு பிறவிகள் என்பது இதை குறிப்பதாக இருந்தால் அதை நாம் எடுத்துக்கொள்ளலாம், தாவரங்களைத் தவிர. ஏனென்றால் டார்வின் தத்துவம்படி பரிணாமக் கொள்கையில் தாவரங்கள் வரவில்லை முதலில்.
இந்த பரிணாம வளர்ச்சி என்பது மனிதனோடு நின்று விடுவதாக எல்லோரும் சொன்னாலும் அடுத்த கட்டத்திற்கு மனிதன் நகர்வான் என்பது எனது நிலைப்பாடு. ஏனென்றால் ஒரு சிங்கிள் செல் ஆர்கனிசம், ஓர் உயிரணு இருந்து பல அணுக்களாக நம் உடலில் வளர்ச்சிதை மாற்றம் நடந்து இப்பொழுது ஒரு முழு மனிதனாக இருந்தாலும் இந்த வளர்ச்சி நின்று விடாது, மேலும் இது கடந்து செல்லும் என்பது எனது திண்ணமான நம்பிக்கை கருத்து. ஏனென்றால் ஒரு கட்டத்திலிருந்து அடுத்த கட்டம் செல்வதற்கு பல்லாயிரம் ஆண்டுகள் எடுத்துக்கொண்டது. நாமெல்லாம் பகுத்தாய்வு செய்து எல்லாவற்றையும் தெரிந்து கொள்கிறோம். ஆனால் என்னை பொறுத்தவரையில் இத்துடன் நிற்காது என்பது எனது கருத்து. உடன்படுவார் உண்டு, மறுப்பாரும் இருப்பார்கள். எனவே அது உங்களுடைய கருத்துக்கு, பார்வைக்கு நான் விட்டுவிடுகிறேன். எனவே மனித இனம் பரிணாம வளர்ச்சியினால்தான் வந்தது. ஆனால் அதில் ஏழு என்று சொல்வது சரியாகப்படவில்லை. அதுவே எனது கருத்து. இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. ஓடி ஓடிடுத்து அது ஓடிடுத்து.